ஹாய் காய்ஸ், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடமையை செய்ய தவறிவிட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருக்காங்க. மூணு ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்காது ஏன் என்று கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, அமலாக்கத்துறை சோதனைக்கு பயந்து மு க ஸ்டாலின் டெல்லிக்கு சென்றதாக கூறுறாங்க. இதற்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெள்ளை கொடிக்கு வேலை வந்துவிட்டதா என்று விமர்சித்திருக்காங்க. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பயந்து முதல்வர் மு க ஸ்டாலின் டெல்லிக்கு சென்றதாக விமர்சித்தது. இதற்கு டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் மு க ஸ்டாலின், என்னிடம் வெள்ளை கொடியும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியிடம் உள்ள காவி கொடியும் இல்லை என்று பதிலடி கொடு கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி பேசுகையில, திமுக எதிர்கட்சியாக இருந்த போது சென்னைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு கருப்பு பலூன்களை பறக்க விட்டாங்க. ஆனா ஆளுங்கட்சியா பின் முதல்வர் மு க ஸ்டாலின் வெள்ளை கொடி பிடி கொடையை வந்து பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கடந்த மூணு ஆண்டுகளாக பிரதமர் மோடியை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு எந்த கோரியும் வைக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ போறதுக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறத வந்து கேட்காங்க. இப்போது மட்டும் என்ன அவசியம் வந்துள்ளது என்னவென்றால் அமலாக்கத்துறை பிரச்சனை வந்துள்ளது. இந்த அந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும். அதன் அடிப்படையில் தான் பிரதமர் மோடி தனிப்பட்ட முறையில் சந்தித்துள்ளார் என பேசினார்கள் என்பது தெரியாது. எங்களின் கேள்வி என்னவென்றால், கடந்த மூணு ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தில் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ளாது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த தம்பி வெளிநாட்டிற்கு ஏன் செல்லிச்சு அப்படின்னு கேட்காங்க. UdhayanidhiStalin சொன்னதை போல் ஈடிக்கு பயமில்லை, மோடிக்கும் பயமில்லை என்றால் அந்த தம்பி எதற்காக வெளிநாட்டிற்கு ஓடினார்? தமிழ்நாட்டில் இருந்தால் பயம் இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். விரைவில் வெளிநாட்டிற்கு சென்றவர்கள் தொடர்பாக வெளியில் வரும். இதுதான் ஆரம்பம். விரைவில் யார் எப்படி பயப்படுவார்கள் என்பது தெரியும் என்று தெரிவிச்சிருக்காங்க. இடியை கண்டாலும் பயமில்லை என்று கூறிய உதயநிதி ஸ்டாலினுடைய தம்பி AkashBhaskaran ஏன் வெளிநாடு தப்பி சென்றார் அப்படிங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for.